ஆணவ கொடை கொலைகளை தடுக்க துப்பில்லை உங்களுக்கு. ஸ்டாலின் அரசுக்கு ஆணவ கொலைகளை தடுக்க துப்பில்லை. ஒரு ஆணவ கொலை தடுக்கிறதுக்கு உங்க ஸ்டாலின் போய் போராட்டம் நடத்துங்க. கூட்டணிக்காக கூல கும்பிடு போட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதுங்க. ஆணவ கொலைக்கு ஸ்டாலின் அரசு தான் காரணம். இதை அழுத்தி சொல்லுவேன். ஆக ஒரு சமதர்ம தர்மத்தை உடையவன் ராமன், சமூக நீதியை காப்பாற்றிய தலைவன் ராமன். இன்னைக்கு அவரை பத்தி பேசுற தார்மீக உரிமையில நான் கேட்கிறேன், ஆணவ கொடை கொலைகளை தடுக்க துப்பில்லை உங்களுக்கு. ஸ்டாலின் அரசுக்கு ஆணவ கொலைகளை தடுக்க துப்பில்லை. அதை வச்சுக்கிட்டு நீங்க ராமனை ஆணவ கொலை தடுக்க முடியாதது காரணம், ஆணவ கொலைக்கு காரணம் சனாதன தர்மமா ராமனா? முத நீங்க உங்க ஆட்சி அது சட்டம் ஏன் கொண்டு வரல? சட்டம் கொண்டு வர்றதுக்கு ராஜஸ்தான்ல சட்டம் இருக்கு, யூபி ஹரியானால என்ன சட்டம் இருக்கு தெரியுமா? ஆணவ கொலை நடந்ததுன்னா ஃபாஸ்ட் கோர்ட் ஸ்பெஷலா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்ன்ற சட்டம் இருக்கு. ஆனா நீங்க ஆண்டு ஆளுகின்ற ஒரு மாநிலத்துல அங்க இளைஞர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், அங்க போய் கூட பார்க்க உங்களால முடியாது. ஆனா ஆணவ கொலைக்கு ராமன் காரணம், இந்து தர்ம காரணம்னு என்ன ஆணவத்தோடு பேசுகிறீர்கள்? ஒரு ஓட்டு கூட இந்த இண்டி கூட்டணிக்கு விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன். ராமனை கும்பிடுபவர்கள், இந்து தர்மத்தை போற்றுபவர்கள் ஒரு ஓட்டு கூட விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நான் கோரிக்கையாகவே வைக்கிறேங்க. சும்மா இந்து மதத்தை போட்டு பிராமணர்களுக்காக ராமன் பழங்குடியினரை கொன்னாருன்னு சொன்னா என்ன பேசுறீங்க நீங்க சொல்ற? ஆக இது மிக மிக மோசமான ஒரு கருத்து. ஒரு ஆணவ கொலை தடுக்கிறதுக்கு உங்க ஸ்டாலின் போய் போராட்டம் நடத்துங்க. கூட்டணிக்காக கூல கும்பிடு போட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதுங்க. ஆக கூட்டணிக்காக எதை வேணாலும் செய்வேன், ஆனா ராமனை நான் நிந்திப்பேன்னா முதல்ல ஸ்டாலின் போய் போராட்டம் நடத்துங்க. ஆணவ கொலை ஏன் நடக்குது? முற்றிலுமாக ஆணவ கொலை நடப்பதற்கு இந்த மாநில அரசின் அஜாக்கிரதை தான் காரணம், சட்ட ஒழுங்கு தான் காரணம், ஆணவ கொலைக்கு ஸ்டாலின் அரசு தான் காரணம். இதை அழுத்தி சொல்லுவேன். எங்க என்னைக்கோ உள்ள ராமன் காரணமா ஸ்டாலின் காரணம் இல்லையா? அதனால இது பொறுத்து கொள்ள முடியாத ஒன்று என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன்.
எந்த இடத்துல வந்து சமூக நீதி காத்தாரு ராமன்? நீங்க சமூக நீதி காத்தாரு
சமூக நீதி காத்தா நீங்க ராமாயணத்தை முழுசா படிங்க, அவ்வளவு சீக்கிரம்.
படிச்சு நீங்க விளக்க சொல்லுங்க.
அது நீங்க படிங்கப்பா, நான் கொடுக்கறேன் நான் கொடுக்கறேன் ஒரே நிமிஷத்துல சொல்றேன்.
நீங்க தான் சொன்னீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க, தெரிஞ்ச சொல்லுங்க.
ராமன் நான் நீங்க சொல்லி கேட்க வேண்டியல.
நீங்க தான் மேடம் சொன்னீங்க.
ராமாயண ஆமாங்க நான் சொல்றேங்க, ராமன் சமூக நான் உங்கள்ட்ட சொன்னேனே, சபரிட்ட பழத்தை வாங்கி சாப்பிட்டாருங்க, பழங்குடி பெண்.
எந்த இடத்துல?
அதே மாதிரி அனுமன் ஒரு வானரை ஒரு ராமாயணம் தம்பிங்க, நாளைக்கு இந்த தம்பிக்கு ஒரு ராமாயண புக்கு வாங்கி கொடுத்துருங்க.
ராம் சும்மா ரெண்டு வார்த்தையில எல்லாம் ராமனை படிக்க முடியாது. ராமனை முழுசா படிங்க. கண்ணதாசன் என்ன சொன்னார் தெரியுமா? நான் அண்ணாதுரைக்கும் கலைஞருக்கும் ராமனை பத்தி மோசமா பேசுறதுக்காக பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காக ராமாயணத்தை படிக்க ஆரம்பிச்சேன். நான் நாத்திகன் ஆனவன், ராமனை படிக்க படிக்க ஆத்திக நான் மாறேன்னு சொன்னார். கண்ணதாசனே மாறும்போது உங்களுக்கு ஒரு ராமாயண புக்கை கொடுக்க சொல்றேன். இல்ல நாளைக்கு வன்னியரசுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ராமாயண புக்கை, நீங்க தம்பி ரமேஷ், நாளைக்கு நீங்க வன்னியரசுக்கு கம்ப ராமாயணம், கம்பர் யாரு? பிராமின் கிடையாது. கம்பர் எழுதின ராமாயணத்தை எல்லாரும் வன்னியரசுக்கும் எல்லாத்துக்கும் பெரிய போராட்டம் நடத்துங்க நான் சொல்றேன். ராமனை எப்படி பேச முடியும்? ஆணவ கொலையை தடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. எல்லாரும் அந்த அந்த ரத்தத்துல நீங்க ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீங்க. ராமனை போய் சொல்றாங்களாம். அதனால இனிமேலாம் உங்களால பொறுத்துக்கிட முடியாதுங்க. உங்களுக்கு ஓட்டு வேணும்னா யாரை வேணா நான் கேட்கிறேன். நாங்க மற்ற மாநிலங்களிலும் சேர்ந்து ஆட்சி செய்கிறோம். அத்த மற்ற மாநிலங்களுக்கு அனுசரணையா பேசினா இந்திக்காரனுக்கு அனுசரணையா பேசுறேன்னு. இன்னைக்கு எந்த விதத்துல பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடுறீங்க? பஞ்சாப் முதலமைச்சரை ஏன் கூப்பிடுறீங்க? ஏன் நீங்க பீகார்ல ராகுல் காந்தியோட பாத யாத்திரை போய் கலந்துக்க போறீங்க? ஹிந்தி போடா தெரியாது போடான்னு பனியனை போட்டு போங்க நான் சொல்றேன். உதயநிதி ஸ்டாலின் ராகுலோட பீகார் பாத யாத்திரைக்கு போகும்போது, வட இந்தியாவுக்கு போகும்போது ஹிந்தி தெரியாது போடா போட்டீங்கல்ல, போட்டுட்டு போங்க. அதாவது சும்மா இப்ப இப்ப எல்லாம் இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் அகில இந்திய இமேஜ் வேணும். நாங்க அகில இந்திய கட்சி, எங்களுக்கான சகோதரர்கள் இன்னொரு மாநிலத்துல இருக்காங்க, அவங்களுக்காக பேசுனா உடனே இந்திக்கார கட்சி, நீ தமிழுக்கு எதிரானவ, இந்தி இசை எல்லாம் போடுங்க. ஆனா இன்னைக்கு கூட சொல்றேங்க, தமிழை நிலை நிறுத்துவது நாங்க தாங்க. மரியாதைக்குரிய பாரத முதலமைச்சர் சொல்றார், தமிழகம் முகமூடி போட்டு வர முடியாதான். சி பி ராதாகிருஷ்ணன் தமிழகம் முகமூடியா உங்களுக்கு? வெக்கமா இல்ல?